நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே அனுமதி இல்லாமல் நடத்தப்பட்டு வந்த மனநல காப்பகம் பொதுமக்கள் அளித்த புகாரின் பெயரில் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை. கூடலூர் அருகே உள்ள குந்தலாடி பகுதியில் மருத்துவர் அகஸ்டின் என்பவர் லவ் சாரிடபிள் என்ற மனநல காப்பகம் நடத்தி வந்ததாகவும் இதில் இருபதுக்கும் மேற்பட்டோர் மர்மமான முறையில் இறந்துவிட்டதாகவும் பொதுமக்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் கூடலூர் கோட்டாட்சியர் மற்றும் காவல்துறையினர் அந்த காப்பகத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வின் பொழுது சுகாதாரமற்ற முறையில் எந்தவித மருத்துவ வசதி இல்லாமல் மனநல காப்பகம் நடத்தி வந்தது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது அந்த காப்பகத்தில் பதிமூன்று மனநலம் குன்றியவர்கள் அவர்களை மீட்டு கோவையில் உள்ள காப்பகத்திற்கு பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்ப்பதாகவும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவின்படி இன்று கோட்டாட்சியர் செந்தில்குமார், பந்தலூர் வட்டாட்சியர் கிருஷ்ணமூர்த்தி மனநல காப்பகத்திற்கு சீல் வைத்தனர்.
நமக்கு வந்து லாஸ்ட் வீக் மாவட்ட ஆட்சியர் மூலயமா, மாவட்ட ஆட்சியர் அஹ், கூறியது மூலயமா, என்கார்ட் மீட்டிங்கில் கூறியது மூலயமா, இந்த இடத்துல குந்தலாடிங்கிற இடத்துல ஒரு ஹோம் வந்து பர்மிஷன் இல்லாமல் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடச்சிது. அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு நேற்று நான், என்னோட தாசில்தார், அதுக்கப்புறம் டிஎஸ்பி, எங்கள் மூணு பேர் டீமும் இங்கே வந்திருந்தோம். வந்து இதை வந்து ஆரம்பகட்ட என்கொயரிலாம் பண்ணிட்டு போயிருந்தோம். பண்ணும்போது இதில் நிறைய அப்நார்மாலிட்டிஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். பர்டிகுலராக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு ஹோம் இங்கே நடக்கிறதுக்கான எந்த விதமான டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸும் கிடையாது. அரசாங்கத்துக்கு வந்து எந்த விதமான அப்ரூவலும் வாங்காமல் இப்படி இங்கே ஒரு ஹோம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது எங்களோட ஃபைண்டிங்ஸில் கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிச்சி அப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு டீமோட இன்னைக்கு காலைல இங்கே வந்திருக்கோம் ஒரு எட்டு மணிக்கு. Same with revenue team, police team, அதுக்கப்புறம் நம்ம district social welfare officer, district differently abled welfare officer, அப்புறம் team of doctors from Government Medical College Nilgiris. So இதெல்லாம் வந்துட்டு நம்ம இதெல்லாம் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரிஞ்சதுன்னா, இங்கே வந்து ஒரு பதிமூணு பேஷண்ட்ஸ் இருக்காங்க. Mental illness as well as mental retarded patients வந்து பதிமூணு பேர் இருக்காங்க. இந்த பதிமூணு பேரோட எந்த விதமான டாக்குமெண்ட்ஸு, இவங்க யார், எங்கேருந்து கொண்டு வந்தாங்கங்கிறதுக்கான எந்த வித ஆதாரமுமே வந்து இந்த பர்டிகுலர் ஹோமில் கிடையாது. இந்த ஹோம் பேர் வந்து லவ் ஷோர் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு. ஒரு ட்ரஸ்ட்டாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரெஜிஸ்டர் பண்ணி அந்த ட்ரஸ்ட்டில் ஒரு நாலு பேர் இருக்காங்க. அதில் மெயின் மேனேஜ் மேனேஜிங் ட்ரஸ்டி வந்து மிஸ்டர் அகஸ்டின் சொல்கிற ஒரு பர்சன். அவர் இந்த ஸ்பாட்டில் கிடையாது. அவரோட ஒய்ஃப் இருக்காங்க. ப்ளஸ் இந்த பதிமூணு பேஷண்ட்ஸ் இருக்காங்க. இந்த பதிமூணு பேஷண்ட்ஸ் எங்கேருந்து கொண்டு வந்தாங்க, இவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, அஹ் இவங்களுக்கு என்னென்ன மெடிசின்ஸ் கொடுக்குறாங்கங்கிற எந்த விதமான டீட்டெயில்ஸுமே வந்து இன்றைக்கி தேதி வரைக்கும் எந்த டாக்குமெண்ட்டாக இந்த ஹோமில் வந்து கிடையாது. அண்ட் நம்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு ஹோம் நடத்தணும்னா they have to get permission from Commissionerate of Differently Abled Welfare. அந்த ஒரு கமிஷனரேட்ல இருந்தால் இந்த மாதிரி எந்த ஒரு பெர்மிஷனுமே இது வரைக்கும் வாங்கலை. ஸோ இந்த மேட்டர் தெரிஞ்ச அப்புறம் நம்ம டாக்டர்ஸை வச்சு அவங்களுக்கு என்ன என்ன மென்டல் இல்னஸ் இருக்கா, மென்டல் ரிட்டார்டட் இருக்கா, வேறு ஏதாவது மென்டல் இல்னஸ் இருக்காங்கிற மாதிரி we have conducted conduct பண்ணியிருக்கோம். அந்த பதிமூணு பேரையும் வந்து அந்த டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் மென்டல் இல்னஸில் பிரிச்சிருக்கோம். பிரிச்சுட்டு இவங்க எல்லாருமே வந்து அஹ், நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து மென்டல் இல்னஸ்க்கான ஹோம் கிடையாது. So we are shifting them to Coimbatore. கோயம்புத்தூரில் இருக்கிற ரெண்டு மென்டல் இல்னஸ் ஹோம்க்கு வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணுறோம்.
சார், இது வரைக்கும் இறந்துருக்காங்க நிறைய பேர். ஆனால் வெளியே தெரியாமல் அவங்கள வந்து அடக்கம் பண்ணியிருக்கிறதா தகவல் சார். அது ச- சம்மந்தம் விசாரணை இருக்கா சார்?
ஆமாம் ஆமாம், இது சம்மந்தமாக வந்து அதாவது இந்த ஒரு ஹோம் வந்து இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு அட்ஜசன்ட் லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், ஒரு ஒரு பத்துக்கு பத்து இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த இடம். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாடிஸ் வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. இது இங்கே இருக்கிற ஆஹ், நம்ம இந்த பார்த்துக்கிற இந்த சர்வன்ஸ்லாம் சொல்லும்போது நமக்கு தெரியுது. நம்மளும் அந்த ஸ்பாட்டுக்கு போய் பார்த்தோம். இது சம்மந்தமான கம்ப்ளைண்ட் வந்து நம்ம போலீஸ்க்கு ரிட்டனில் கொடுத்துருக்கோம். இவங்களெல்லாம் நம்ம ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த போலீஸ் இந்த எஃப்ஐஆர் போட்டப்போ இது சம்மந்தமான டீட்டெயில்டு என்கொயரி வந்து போலீஸ் பண்ணுவாங்க.
சார், இந்த ஹோம் சீல் வைக்கப்படுமா சார்?
சார், அடுத்த கட்டமாக பாதிக்கப்பட்டவருக்கு பாதிக்கப்பட்டவரை எப்படி விசாரணைக்கு அழைக்கிறீங்களா சார்? எப்படி?
இல்லை, பாதிக்கப்பட்டவங்கள வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து காப்பகத்தில் கொண்டு போய் விடுவோம்.
இல்
இவங்களோட ஃபேமிலி எந்த டீட்டெயில்ஸுமே நமக்கு தெரியாது. ஸோ அதுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை எது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆஹ் பார்த்துட்டு இருப்போம். இது பில்டிங்கை வந்து நம்ம இப்போ சீல் வைக்கிறோம்.
சி.
சார், குற்றவாளி சார் ஒரு.
இல்லை, அதான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அந்த கம்ப்ளைண்ட்டில் எஃப்ஐஆர் ஃபைல்.